நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு ஆப்பு வச்ச இந்தியா, வர்த்தக ஒப்பந்தம் கிடையாது, அதிர்ச்சியில் அமெரிக்கர்கள். இந்த செய்தியுடன் வந்து முழு போருக்கு தயாராகிவிட்டதாம் பாகிஸ்தான். நம்ம இந்தியாவும் சளைக்கல, முப்பதாயிரம் வீரர்களை களத்தில் இறக்கி இருக்கிறது இந்தியா. பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில இப்போ பதட்டம் நிலவுகிறது எந்த இடத்துல அப்படின்ற விஷயத்தையும் சேர்த்து பார்க்கணும். மூன்றாவதாக பாலிவுட் ஆக்டர் சல்மான் கான் அவர்களை பயங்கரவாத பட்டியலில் பாகிஸ்தான் சேர்த்திருக்குது. அவரை கண்காணித்து கொண்டு இருக்கிறதா. பயங்கரவாதத்தினுடைய தாழகமா இருக்கக்கூடிய பாகிஸ்தான்காரன் பாலிவுட் ஆக்டர் சல்மான் கானை பயங்கரவாத பட்டியலில் ஏன் சேர்க்கணும், அவன் செய்யறது நியாயமா அப்படின்ற விஷயத்தையும் மூன்றாவதாக பார்க்க போறோம். நான்காவது, பாகிஸ்தான்ல சிஐஏ ஏஜென்ட்டாக வேலை பார்த்தவர் ஜான் கிரியாகோ அவர் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறாரு. அந்த கருத்தை வச்சு பார்க்கும்போது பாகிஸ்தான் ஒரு பீஸ் போன பல்பாடா, இதை வச்சுக்கிட்டு தானா இத்தனை நாளும் நீ மிரட்டிக்கிட்டு இருந்த, இதை வச்சுக்கிட்டு தானா நீ வந்து சவுதி அரேபியா கிட்ட வந்து பாதுகாப்பு ஒப்பந்தத்தை போட்ட, அடப்பாவியே, இத்தனை நாளும் இந்தியாவும் ஏமாந்த மாதிரி சவுதியும் வந்து ஏமாந்துடுச்சே அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. அப்படி என்ன கருத்தை அமெரிக்காவுடைய சிஐ ஏஜென்ட்டாக பாகிஸ்தான்ல வேலை பார்த்தா ஜான் கிரியாகோ தெரிவித்தார் அப்படின்றதையும் சேர்த்தே நம்ம பார்த்துடலாங்க. முதல்ல வர்த்தக ஒப்பந்தம் கிடையாது, ட்ரம்ப்புக்கு ஆப்படிச்ச இந்தியா. ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அவசர அவசரமாக வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. சீனாக்காரன் கூட அமெரிக்கா இடத்துல கையெழுத்து போட்டான் வர்த்தக ஒப்பந்தத்தில். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வர்த்தக ஒப்பந்தத்தில் அவ்வளோ சீக்கிரமாக கையெழுத்து போடலை. இதெல்லாம் பார்த்து தான் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வெறுப்பாகி நம் மீது ஐம்பது சதவீத வரியை போட்டார் என்பது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பியூஷ் கோயல் அவர்கள் ஒரு விழாவில் பேசியிருக்கின்றார். அந்த வார்த்தைகள் மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. அவர் முதல்ல என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, அவசரப்பட்டு நாங்கள் கையெழுத்து இடமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். ஏன்னா ட்ரம்ப்பினுடைய மனநிலையை பொறுத்த வரைக்கும் ஒரே மாதிரி இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு முடிவு எடுக்கிறாரு, ஒவ்வொரு நாளும் ஒரு அறிவிப்பு வெளியிடுகின்றார். அது மட்டும் இல்ல, அமெரிக்கா இடத்துல அவசரப்பட்டு வர்த்தக ஒப்பந்தத்தை போட்ட பல நாடுகளும் இன்னைக்கு துன்பத்துல தான் உயர்ந்து கொண்டு இருக்குது. அதனால நாங்க அவசரப்பட்டு வந்து நாங்க கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். ரெண்டாவது, நீண்ட கால நலனின் அடிப்படையாக வச்சுதான் நாங்க கையெழுத்து போடுவோம், குறுகிய கால நலனை நாங்க கருத்திலேயே கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். நீண்ட கால நலன் என்றால் வந்து ரெண்டு நாட்டுக்கும் நல்லது நடக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா, அதனால நீண்ட கால நலனை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்றாரு பியூஷ் கோயல். அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் கையெழுத்து வாங்கணும் என்பதற்காகவே வந்து இப்போது ஏதோ ஒரு தற்காலிகமான ஆஃபர் தராரு இந்தியாவுக்கு. அடடா பரவாயில்ல, நல்ல ஆஃபரா இருக்குது அப்படின்னு இந்தியா ஏமாந்து இப்ப கையெழுத்து போட்டுட்டோம்னா அது டெம்பரவரி தான், நீண்ட காலத்துக்கு அது பயன்படாது. அதனால தான் நீண்ட கால நலனை அடிப்படையாக வச்சு தான் நாங்கள் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவோம், குறுகிய கால நலனை நாங்கள் வந்து கருத்தில் கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதற்கு பிறகு பேசின விஷயங்கள் தான் மிக மிக முக்கியமானது. ஐரோப்பிய ஒன்றியத்துடமும் நாங்கள் வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், அதே மாதிரி தான் அமெரிக்கா இடத்திலும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றோம் அப்படின்னு சொல்றார். இதன் மூலமாக பியூஷ் கோயல் அவர்கள் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐரோப்பிய ஒன்றியமும் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துது, அவன் ஏதாவது அவசரப்படுத்துறானா இல்லை ஏதாவது அழுத்தம் தரானா, நீ மட்டும் ஏன் அழுத்தம் தர? ஐரோப்பிய ஒன்றியத்தை விட நீ எந்த விதத்தில் நீ மேலானவன் அமெரிக்கா, நீ சொல்லு. அவங்க பேச்சுவார்த்தை என்கின்ற போது பரஸ்பரம் ரெண்டு பேருடைய கருத்தும் பரிசீலிக்கப்படுகிறது. ஆனா அமெரிக்கா என்று வருகின்ற போது, டாய் வர்த்தக ஒப்பந்தத்தில் கைது போறியா, நான் சொல்றதை கேளு அப்படின்னு எங்களை ஏன் நீ நிர்பந்திக்கிற? ரெண்டாவது, ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு எது நலனோ அதை அவங்க பேசுறாங்க, இந்தியாவுக்கு எது நலனோ அதை நாங்க பேசுறோம். ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இறுதியில் ஒரு முடிவு எட்டுவோம். ஆனா ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்திய மார்க்கெட்டை முழுமையாக அமெரிக்காவுக்கு திறந்து விடு, விவசாயியுடைய நலன், மீனவர் நலன் மற்றும் பால் முகவர் நலன் இது மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பேரம் பேசுறார். அதனால தான் பியூஷ் கோயல் அவர்கள் சொல்றாரு, நாங்க ஐரோப்பிய ஒன்றியத்திடமும் பேச்சுவார்த்தை நடத்துறோம், அதே மாதிரி தான் அமெரிக்கா இடத்திலும் நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம். சாமி, நீ தலையில துப்பாக்கி வச்சுக்கிட்டு சுட்டுடுவேன் என்று மிரட்டினா கூட நாங்க கையெழுத்து போட மாட்டோம் அப்படின்னா பாத்துங்க, அமெரிக்காக்காரன் எந்த அளவுக்கு நமக்கு அழுத்தத்தை போடுறான்னு பாருங்க. இந்தியா உறுதியா இருக்குது, நீ தலையில துப்பாக்கி வச்சு சுட்டுருவேன் அப்படின்னு மிரட்டினா கூட நான் கையெழுத்து போட மாட்டேன். என்ன அர்த்தம்? நம்ம நாட்டு நலன் தான் முக்கியம். அதை தாண்டி இன்னொருத்த மிரட்டுறானு நம்மளை சுற்றுவான்னு, சுற்றுவானா என்ன அர்த்தம்? துப்பாக்கியில சுட போறது கிடையாது. இன்னும் கூட அதிகமாக வரி விதிப்பான், இல்லை பொருளாதார தடையை போடுவான். நீ என்னன்னா பண்ணிக்க, என்னன்னா மிரட்டிக்க, என் உயிரே போனா கூட சரி, நாங்கள் வர்த்தக ஒப்பந்தத்தில் நீ சொல்ற மாதிரிலாம் கையெழுத்து போட மாட்டோம். அமைச்சர் அடுத்தது பேசுறாரு பாருங்க, நமது வர்த்தகம் வலுப்பட வேண்டும், அதனாலே பேச்சுவார்த்தை தொடர்கிறது அப்படின்னு சொல்றார். இப்ப ட்ரம்ப் சொல்ற மாதிரி நாம கையெழுத்து போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், நம்முடைய வர்த்தகமானது ஆஹா வேலைக்கே ஆகாத போயிடும். அதனால நம்முடைய வர்த்தகம் வலுப்பட வேண்டும். நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேர் இருக்கணும். அது மட்டும் இல்ல, ஏகப்பட்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருக்குது, ஏகப்பட்ட பெரு நிறுவனங்கள் இருக்குது. இன்னைக்கு வர்த்தக ஒப்பந்த ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் தரார் என்பதற்காக போட்டுட்டோம்னா அப்புறம் நம்முடைய கம்பெனிகளும் சரி, நம்முடைய முதலீட்டாளர்களும் சரி, அவ்வளவுதான். அதனால ஒரு இடத்துல கையெழுத்து போடுறோம்னு வச்சுங்களேன், நம்முடைய வர்த்தகமானது வலுப்பெற வேண்டும். அதற்கு பிறகு பாருங்க, இன்னொரு வார்த்தை அற்புதமா சொல்றாரு, தேசிய நலனுக்குத்தான் முன்னுரிமை, நம்ம நாட்டுடைய நலனுக்கு தான் முன்னுரிமை, உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க மாட்டோம்.
இந்த வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊடகம் கட்டமைக்கின்ற ஒரு பொய் பிம்பம். ஐயோ, திருப்பூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வரி போட்டதுனால இவ்வளோ ஏற்றுமதி பாதிப்படைஞ்சு போச்சு, குஜராத்தில் சூரத்தில் இப்படி பல்வேறுபட்ட தொழில் நகரங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் உற்பத்தி பண்ணி அப்படியே தேங்கி போயிருக்குது, ஐயோ கடன் வாங்கி முதலீடு போட்டவன்லாம் அழிறானே அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிடுதுன்னு வச்சுங்களேன். ஐயோ இப்பவே பாதிப்படுறாங்களா நம்ம ஆளுங்க அப்படின்னா கையெழுத்து போடுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு உணர்ச்சி வசப்பட்டு நாம கையெழுத்து போட போறது கிடையாது. நம்முடைய தேசிய நலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டு போய்விடும். இப்ப ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் நியாயமற்ற வரி போட்டிருக்கின்றார். அந்த நியாயமற்ற வரியை குறைப்பதற்கு நியாயமான தீர்வை சொல்லணும் ட்ரம்ப். அப்போ நியாயமான தீர்வை சொல்லாத பொழுது இந்த வரி என்ன பண்ண போற? வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்து போட்ட பிறகு திரும்ப பெற போறியா, இல்ல இன்னும் ரஷ்யாவே காரணம் காட்டிட்டு இருக்க போறியா? அதனால நியாயமற்ற வரி போட்டிருக்க. ஆனால் அந்த நியாயமற்ற வரியை திரும்ப பெற போவதாவோ இல்ல நியாயமற்ற வரிக்கு என்ன தீர்வு காண போற என்ற நியாயமான விதிமுறைகளை இந்தியா கிட்ட சொல்லணும். அப்படி சொன்னாதான் வர்த்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா இறுதி ஒப்பந்தமாக கையெழுத்து போடுவோம் அப்படின்றது இந்தியாவுடைய கருத்து. அதனை தொடர்ந்து பரஸ்பரம் மரியாதை கொடுத்து ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தையை நடத்தணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், நான் பெரிய எண்ணத்தனமாக தான் நடத்துவேன், நீ எனக்கு அடங்கி தான் போகணும் அப்படின்னா அது வேலைக்கு ஆகாது. இவன் சொல்றான் ஐயோ இவனை பகைச்சிக்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு போடு என்றால் போடுறதுக்காகவோ போட வேண்டாம் என்று சொன்னாலோ நாங்கள் யாரும் எவனுடைய கருத்துக்கும் அடிபணிய மாட்டோம். தேசிய நலனை அடிப்படையாக வச்சுத்தான் நாங்கள் இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை போடுவோம், அதில் கையெழுத்து இடுவோம் அப்படின்னு பியூஷ் கோயல் அவர்கள் வந்து நம்ம நாட்டு முதலீட்டாளர்களுக்கு நம்பிக்கை தெரிவிக்கும் விதமாக பேசி இருக்கிறாருங்க. இதில் ட்ரம்ப்பும் சரி, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மட்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ஆட்சியாளர் மட்டமாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு ரொம்பவே அழுத்தம் தருகின்றார்கள் என்று நன்றாக தெரிகிறது. அதுக்கு காரணம் வரி போட்டதுனால இந்தியாவிலிருந்து போகக்கூடிய மருந்து பொருட்களாக இருக்கலாம், மற்ற அத்தியாவசிய பொருட்களாக இருக்கலாம், அமெரிக்காவில் கிடைக்கல, விலை உயர்வானது அதிகமாக இருக்குது. அதனால இந்த வர்த்தக ஒப்பந்தத்தை காரணம் காட்டி வரியை குறைச்சி போடலாம், ஏன்னா அமெரிக்காவுக்கு ஃபேவரட்டாக வந்து வர்த்தக ஒப்பந்தத்தை போட்டுட்டோம்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வரி அவசியமாக இருக்காது. அதனால அமெரிக்காவுக்கு ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய வர்த்தக ஒப்பந்தத்தை நீட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம பியூஷ் கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக உடைத்து பேசாதவர் இன்னைக்கு உண்மையை போட்டு உடைச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ட்ரம்ப் ஒத்து வருவாரா தெரியல. இதெல்லாம் ஒத்து வந்தா மட்டும்தான் வர்த்தக ஒப்பந்தம், இல்லைன்னா இல்லை. ட்ரம்ப்பு ஆஹா இந்தியா போன்ற பெரிய மார்க்கெட்டை அமெரிக்காவுக்காக திறந்து விட போறாங்க. அமெரிக்கா விவசாயிகளும் சரி, மீன் ஏற்றுமதியாளர்களும் சரி, பால் உற்பத்தியாளர்களும் சரி, இந்தியாவில் போய் கொடி நாட்ட போறாங்க. இனிமே செல்வம் அமெரிக்காவில் கொழிக்க போகுது அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடா தம்பி அப்படின்றத தெளிவாக நம்ம நாட்டு மக்கள் மத்தியில் பியூஷ் கோயல் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறாருங்க. அதற்கு பிறகு முழு போருக்கு தயாரான பாகிஸ்தான், உங்க எல்லாருக்குமே தெரியுமே, ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் எல்லையில சண்டை போட்டுக்கிட்டாங்க.
டூரண்ட் கோடு, இதுதான் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லை கோடு. ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இந்த டூரண்ட் கோடை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஏன்னா இந்த டூரண்ட் கோடு என்பது பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தானுடன் இருக்கின்ற போது போட்ட கோடு. ஆனால் ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் எல்லைகள் வேற. இந்த எல்லை பிரச்சனையும் சரி, மதவாத அடிப்படையில் பாகிஸ்தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதனாலையும் சரி, ஆப்கானிஸ்தான் ஆட்சியாளர்களும் சரி, தெருக்கி தாலிபான்களும் சரி பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுப்பது என்பது உண்மைதான். அந்த அழுத்தத்தின் காரணமாக பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் போய் ஆப்கானிஸ்தானுக்குள்ள சண்டை போட்டாங்க என்பதும் உண்மைதான். ஆனால் பாகிஸ்தான் வீரர்களால் ஆப்கானிஸ்தான் வீரர்களை எதிர்கொள்ளவே முடியல. அதனால கத்தார் இடத்துல ஓடினாங்க, சவுதி இடத்துல ஓடினாங்க, கடைசியில ரெண்டு பேரும் சமரசம் பண்ணி வச்சாங்க. ஆனாலும் பாகிஸ்தான் போர் நிறுத்தத்தை கடைபிடிக்கல. பிறகு ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை போட்டு அடின்னு அடிச்சுது. பிறகு நேரா இஸ்தான்புல் ஓட்டான் பாகிஸ்தான்காரன். ஐயையோ, ஆப்கானிஸ்தான்காரங்களுடைய தாக்குதலை எங்களால் தாங்கிக் கொள்ளவே முடியலை, அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நிபந்தனையற்ற பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னாங்க. ரெண்டு நாளாக வந்து துருக்கியினுடைய இஸ்தான்புல்ல பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் என்ன எதிர்பார்க்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆப்கானிஸ்தானுடைய ஆட்சியாளர்கள் வந்து இனிமே பாகிஸ்தான் மீது நாங்கள் தாக்குதல் தொடுக்க மாட்டோம் அப்படின்னு உறுதியளிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தெருக்கி தாலிபான்களை பொறுத்த வரைக்கும் எல்லை தாண்டி தாக்குதல் நடத்துறாங்க, பாகிஸ்தானுக்குள்ள தற்கொலைப்படை தாக்குதலும் தொடுக்கிறாங்க. அதனால அரபு நாடுகளுடைய தலைமையில ஒரு குழுவை போடுங்க. அந்த குழுவானது ஆப்கானிஸ்தானையும் சரி பாகிஸ்தானையும் சரி கண்காணிக்கட்டும். ஏன்னா நாங்கள் ஆப்கானிஸ்தானை நம்பவே போறது இல்லை. அவங்க அமைதி ஒப்பந்தம்னு சொல்றாங்க, ஆனா ஆப்கான் அரசாங்கமானது கடைபிடிக்குது, ஆனா தெருக்கி தாலிபான்கள் கடைபிடிக்கவே இல்லை. அதனால தெருக்கி தாலிபானுடைய அச்சுறுத்தல் பாகிஸ்தானுக்கு இல்லை என்பதை உறுதிப்படுத்தட்டும் பொதுவாக ரெண்டு நாட்டையும் கண்காணிக்கக்கூடிய குழு. அதனால அரபு நாடுகள் ஒட்டுமொத்தமாக ஒன்று திரண்டு ஆப்கான் மற்றும் பாகிஸ்தான் எல்லையில அமைதி நிலவுகிறதா என்பதை கண்காணிப்பதற்கு ஒரு குழுவை போடுங்க. இதுக்கெல்லாம் ஆப்கானிஸ்தான்காரன் ஒத்துக்கிட்டான்னா ஓகே, அமைதி பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். அப்படி இல்லையா பாகிஸ்தான் வந்து ஆப்கான் மீது ஒரு முழு போரை திணிக்கும். அந்த போரை ஆப்கான் எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். நாங்கள் ஏற்கனவே வந்து ஆப்கான் இடத்துல முழு போரை செய்வதற்கு தயாராயிட்டுமே அப்படின்னு பாகிஸ்தானுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜி ஆசிப் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே அவங்ககிட்ட தான் உதப்பட்டீங்க, இந்தியா கிட்டையும் உதப்பட்டீங்க, இப்போ என்னன்னு கேட்டால் முழு போருக்கு தயாராயிட்டாங்களாம். எந்த தைரியத்தில் இதெல்லாம் சொல்றாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லைங்க. இதனை தொடர்ந்து முப்பதாயிரம் வீரர்களை களமிறக்கிய இந்தியா எந்த பகுதியில? சர்க்ரிச் பகுதியில. சர்க்ரிச் பகுதி எங்கு இருக்கிறது? பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் குஜராத் மாநிலத்துக்கும் பாகிஸ்தானுடைய சிந்து மாகாணத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய சதுப்பு நில பகுதி தான் சர்க்ரிச் பகுதி. இந்த சர்க்ரிச் பகுதியில் திடீரென இந்தியா முப்பதாயிரம் ராணுவ வீரர்களை கொண்டு போய் இறக்க வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு கேட்பீங்க.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் திரிசூல் என்ற போர் பயிற்சியை செய்ய போறாங்க. வேற இடமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தான்காரன் முழுமையாக உரிமை கொண்டாடுகின்றான். சர் கிரிச்சி பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் பாகிஸ்தான் இணைந்திருக்கின்ற தருணத்துல சிந்து மாகாணத்தினுடைய ஒரு அங்கமாக தான் இருந்து சர் கிரிச்சி பகுதி. ஆனால் நாடு பிரிந்த பிறகு இந்தியா அதுல பாதி கேக்குது, நாங்க எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் சதுப்பு நிலப்பகுதி முழுவதுமே வந்து எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அடம்பிடிக்கிறான். கிட்டத்தட்ட எழுபத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்தியாவுக்கானதா அல்லது பாகிஸ்தானுக்கானதா என்று சர்ச்சைக்குரிய ஒரு நிலப்பரப்பு இருக்குன்னா சர் கிரிச்சி பகுதி தான். இந்தியா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மாகாணமாக நம்முடன் இணைந்திருக்கின்ற பொழுது அது சிந்து மாகாணத்துடன் இருந்திருக்கலாம். ஏன்னா அது நம்ம நாட்டு பகுதி, யாருன்னா ஒருத்தர் வச்சிருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவோம். ஆனால் ஒரு நாடு பிரிக்குது என்றால் அந்த நாட்டினுடைய வளங்களும் ரெண்டா பிரிக்கணும். அது மலையா இருக்கலாம், ஆறா இருக்கலாம், காடா இருக்கலாம், கனிம வளங்களா இருக்கலாம், இந்த மாதிரி சதுப்பு நிலங்களா இருக்கலாம். இவையெல்லாம் வளங்கள். அதனால வளங்களை பொறுத்த வரைக்கும் நாடு பிரிக்கின்ற போது இரண்டாக பிரிக்கப்பட வேண்டும். ஆனா சிந்து மாகாணத்துடன் இருந்ததுனால நானே தான் ஏத்துக்குவேன் அப்படின்னு பாகிஸ்தான்காரன் சொல்றான். ஆனா இங்கிலீஷ்காரன் பிரிக்கின்ற போது கூட சரி, ஆளுக்கு சரிசமமா வந்து பாத்தீங்கன்னா சார் கிரிச்சி பகுதியை பிரிச்சு கொடுத்துட்டு போனான். ஆனா பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அவன் ஏன் ஏத்துக்க மாட்டான் தெரியுமா அந்த சதுப்பு நில பகுதியை? ஏன்னா கராச்சி துறைமுகத்துக்கு இந்த சர் கிரிச்சியினுடைய சதுப்பு நில வழியாகத்தான் கப்பல்கள் போக்குவரத்தே போகுது. இப்போ சர் கிரிச்சி பகுதியானது இந்தியாவிடம் வந்து விட்டது என்றால் கராச்சி துறைமுகத்துக்கு எந்த கப்பல் போறதா இருந்தாலும் சரி நம்ம இந்தியா கிட்ட தான் அவன் வந்து அனுமதி வாங்கணும். அந்த அளவுக்கு முக்கியத்துவமான பகுதி தான் சர் கிரிச்சி பகுதி. அதனால தான் அதை முழுசா ஆட்டைய போகணும் என்பதற்காக அந்த பகுதியில கட்டுமானங்களை உருவாக்கிட்டு இருக்கான். இப்போ இந்தியாவுடைய போர் திறன் என்ன என்பதை பற்றி ஆபரேஷன் சிந்தூர் மூலமாக தெரிந்து கொண்டிருப்பான். ஆனா அவனுக்கு நம்முடைய படைபலம் பற்றி தெரியல. அதனால தான் சர் கிரிச்சி பகுதியில் வந்து முப்படைகளுடைய பயிற்சியை வந்து பனிரெண்டு நாள் நடத்த போது இந்தியா முப்பதாயிரம் வீரர்களை கொண்டு போய் இறக்கியிருக்காங்க. அதிநவீன விமானங்கள்ல இருந்து, அதிநவீன போர்க்கப்பல்ல இருந்து, அது மட்டும் இல்ல பல இராணுவ வீரர்களும் அங்க பன்னெண்டு நாள் சாகசங்களை செய்ய போறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நோட்டம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏன்னா இப்படி போர் பயிற்சி தருணத்துல நாம பல ஏவுகணைகளை ஏவி சோதனை செய்வோம், நம்முடைய திறனை பாகிஸ்தானுக்கு நிரூபிப்போம், நாமளும் பயிற்சி எடுத்துக்கொள்வோம். அந்த தருணத்துல அந்த கட்சி வளைகுடா பகுதி இல்ல சர் கிரிச்சி என்ற சதுப்பு நில பகுதியில யாராவது ஒருத்தர் விமானத்தை ஓட்டி வந்துட்டாங்கன்னா அதனால அந்த வான்வெளி பகுதியானது முழுவதுமாக மூடப்படுகிறது. அந்த பகுதியில் எவனும் விமானத்தை ஓட்டக்கூடாது, விமானங்கள் பறக்கக்கூடாது என்று இந்தியா அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. இப்ப பாகிஸ்தான்காரனை கூட டேய் விமானத்தை கொண்டு வந்துடாதடா அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்குது. பாகிஸ்தான்காரனும் வந்து பாகிஸ்தான்காரனும் வான் எல்லையை மூடி இருக்கிறான். அவனும் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் அந்த பகுதியில தான் வந்து ஒரு போர் பயிற்சி செய்ய போறான் என்று நினைக்கிறேன். ஏன்னா வான் எல்லையை மூடி இருக்கிறானே, ஒருவேளை தப்பி தவறி நம்முடைய ஏவுகணையானது பாகிஸ்தான் வான் எல்லையில போயிடுச்சுன்னா அதையே காரணம் வச்சு அடிக்கலாம் என்று நினைக்கிறான் போல் இருக்குது. ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சர் கிரிச்சி பகுதி இந்தியாவுக்கானது தான் அப்படின்னு உறுதிப்படுத்துவதற்காக தான் அந்த இடத்துல போய் போர் பயிற்சி செய்யறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு மாபெரும் ஒரு போர் பயிற்சியை இந்தியா செய்யுது. இது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில பெரிய பதட்டத்தை உண்டாக்கி இருக்குது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏற்கனவே நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள் சர் கிரிச்சு பகுதி எங்களுது உங்களுதுன்னு சொல்லிட்டு பேசுன்னு வச்சுங்களேன், களத்துல இறங்கி பாகிஸ்தானே இல்லாத ஆக்கிடும். பாகிஸ்தானுடைய புவியியல் அமைப்பே மாறி போயிடும். வரலாற்றுல பாகிஸ்தான் இல்லை என்ற நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருந்தார். எங்களை பொறுத்த வரைக்கும் பயங்கரவாதிகளை மட்டும்தான் வேட்டையாடுகின்றோம், யார் மீதும் போர் தொடுத்ததே கிடையாது. பயங்கரவாதிகள் இந்தியாவுக்கு எதிராக கூர்த்திட்டப்பட்டால் அவங்க எங்க ஒளிந்திருந்தாலும் சரி நாங்க அடிச்சு தும்சம் பண்ணோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சிலே வந்து நாங்க லாகூர் வரைக்கும் வந்து அடிச்சோம். பாகிஸ்தான் புரிஞ்சிக்க, இந்த முறை ஏதாவது வாலாட்டின கராச்சி காணாம போயிடும் அப்படின்னு நேரடியாக மிரட்டினாரு. இப்போ பாகிஸ்தானுடைய அடாவடித்தனங்கள் அதிகரித்திருப்பதனால சர் கிரிச்சி பகுதியில் இப்போ இந்தியா போர் பயிற்சி அந்த இடத்துல செய்ய போகுதுங்க. இது பாகிஸ்தானுக்கு பெரிய தலைவலியா இருக்கோ இல்லையோ, இந்தியாவுடைய வல்லமை என்ன என்பதை பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அவங்க மட்டும் இல்லை, இத்தனை நாளும் குறைத்தே மதிப்பிட்டு இருந்த அமெரிக்கா போன்ற நாடுகளும் நம்முடைய சர்வ வல்லமையும் சரி, நம்ம இராணுவ வீரர்கள் மற்றும் விமானப்படை வீரர்கள் மற்றும் கப்பல் படை வீரர்களுடைய திறனையும் உலக நாடுகள் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும் இந்த போர் பயிற்சி. இதெல்லாம் அமெரிக்காக்காரனுக்கு தெரியாதான்னு கேட்டீங்கன்னா தெரிஞ்சே இருக்குது. அதனால தான் அமெரிக்காவினுடைய சிஐஏ ஏஜென்ட்டாக பாகிஸ்தானில் வேலை பார்த்த ஜான் கிரியாக்கோ அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். நான் பாகிஸ்தானில் நீண்ட நாள் வேலை பார்த்தேன், அதை வச்சு நான் சொல்கிறேன், இந்தியாவை பாகிஸ்தானால் எதிர்கொள்ளவே முடியாது. இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூரை தொடங்குனதும் சரி முடிச்சதும் சரி பாகிஸ்தானுக்கு மரண அடி. நேரடியாகவே நான் பார்த்துட்டேன். கடந்த கால போர்களையும் பாகிஸ்தான் தோல்வி அடைஞ்சிருக்குது. இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட மோதனா அவங்களால ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா சிஐஏ ஏஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா தரவுகளையும் கையில் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்தியா வலிமை பாகிஸ்தானுடைய வலிமையை அவங்க ஒட்டுமொத்தமாக புலனாய்வு செய்திருப்பாங்க. அதுக்கு தான் சிஐஏ ஏஜென்ட்டாக பாகிஸ்தானில் இவரை விட்டுருக்காங்க. அவர் சொல்றாரு, பாகிஸ்தான் அணு ஆயுத போர் என்று சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் பர்வேஷ் முஷாரப் இருந்தார் தெரியுமா, அப்பொழுதே வந்து நாங்க பாகிஸ்தானுடைய அணு ஆயுதங்கள் அத்தனையும் அமெரிக்காவாகிய எங்களுடைய கட்டுப்பாட்டை எடுத்துக்கிட்டோம். குண்டு எங்க போடணும், எப்படி போடணும், எல்லாவற்றையும் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம். ஏன்னா அணு ஆயுதங்களுடைய கட்டுப்பாடு எங்ககிட்ட இருக்குது. அதற்கு பதிலாக பணத்தை கொடுத்துட்டுமே. வறுமையில் இருந்த பாகிஸ்தான் பணத்தை வாங்கிக்கிட்டு அணு ஆயுத கட்டுப்பாட்டை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால இனிமே இந்தியா மீது நாங்கள் அணுகுண்டு போட்டுருவோம் அணுகுண்டு போட்டுருவோம் அப்படின்னு சொன்னா அணுகுண்டு போடுகின்ற திறனும் அவங்க கிட்ட கிடையாது. அந்த அணுகுண்டை கொண்டு வந்து வீசுவதற்கான விமானமும் கிடையாது. எல்லாமே அமெரிக்கா இடத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்குது. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது அணுகுண்டு போகணும் என்று கேட்டால் கூட ஒப்புதல் தராது. இந்த அணு ஆயுதத்தை காட்டித்தான் சவுதி அரேபியா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்காரன் ஒப்பந்தம் போட்டாங்க. எப்பேற்பட்ட முட்டாள் பாரு சவுதி அரேபியாக்காரன், நாமளும் தான் முட்டாளாயிட்டோம். இத்தனை நாளும் பாகிஸ்தான் இடத்துல இருக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் அமெரிக்காவுடைய கண்ட்ரோல் இருக்குது நமக்கும் தெரியாம தான் போச்சு. ஒருவேளை இந்தியாவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் எனக்கு இன்னைக்கு தான் தெரியுங்க. அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் பீஸ் போன பல்பு தான். அவங்ககிட்ட இருக்கின்ற விமானங்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி கப்பற்படையாக இருக்கலாமும் சரி, அப்புறம் காலாட்படையாக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்கு ஜுஜுபி. அப்படி இருக்கும்போது இந்த அணு ஆயுதத்தை காட்டி தான் மிரட்டிட்டு இருந்தான். இதுவும் இப்போ அமெரிக்கா கிட்ட இருக்குதுன்னா இந்தியா இறங்கி அடிக்காதா? கண்டிப்பாக இந்த திரிசூல் என்ற போர் பயிற்சியானது பாகிஸ்தானுக்கு பெரிய பங்கத்தை விளைவிக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. கடைசியில் சல்மான் கான் அவர்களை வந்து பயங்கரவாத பட்டியலில் சேர்த்துருக்காங்களாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சட்டப்பிரிவு நாலின் படி சல்மான் கான் அவர்கள் வந்து பயங்கரவாதி, தேடப்படும் குற்றவாளி, நாங்கள் அவரை வந்து கண்காணிக்கின்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. என்னத்துக்கு தெரியுமா? சவுதி அரேபியாவில் ரியாத் என்ற நகரில் ஒரு பட ப்ரொமோஷனில் போயிட்டு சல்மான் கான் அவர்கள் பேசுகிறாருங்க. அப்படி பேசும்போது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இங்கே நிறைய பேர் வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க, இப்படி உட்காந்து இருக்கிறவங்கள இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, பாகிஸ்தான்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆப்கானிஸ்தான்ல இருந்தும் நிறைய பேர் வந்திருக்கீங்க, அதோடு சேர்த்து பலுசிஸ்தான்ல இருந்தும் பல பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னது பாகிஸ்தான்காரனுக்கு குத்திக்கிச்சான். ஏண்டா பலுசிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அது பாகிஸ்தானுடைய ஒரு பகுதி இல்லை, எப்பறம் அது ஒரு தனி நாடாக குறிப்பிட்டு பலுசிஸ்தான்ல இருந்து நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லுறாங்க. அதனால் சல்மான் கானை பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்குங்க, அவர் பயங்கரவாதி, அவரை நான் தேடிக்கிட்டு இருக்கோம், வந்தார்னா ரிவிட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரவாத பட்டியலில் சல்மான் கான் அவர்களை சேர்த்து கண்காணித்து கொண்டிருக்கதான் பாகிஸ்தான். பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சல்மான் கானுடைய கருத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா போன்ற வலிமையான நாடு கூட பலுசிஸ்தான் என்பது ஒரு தனி பிரதேசம் என்பதை அறிவிக்கல. ஆனால் சல்மான் கானுக்கு இருக்கின்ற துணிச்சல் உண்மையாகவே எங்களுடைய அவல நிலையை உலகத்துக்கு எடுத்துக்காட்டுகின்ற ஒரு விதமாகவும், ரெண்டாவது எங்கள் உரிமைக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம் பாகிஸ்தான் இடத்துல அப்படின்றதும் தெரியுது. மூன்றாவது பலுசிஸ்தான் பாகிஸ்தான் ஒரு பகுதி இல்லை என்பதையும் சல்மான் கான் போன்ற ஸ்டார்கள் சொல்லிட்டதுனால உலகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இதை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு வந்து பலுசிஸ்தானில் இருக்கக்கூடியவங்க கருத்து தெரிவிச்சிருக்கின்றார்கள். இது பலுச்சி விடுதலை புலி இராணுவம் இருக்குல்லையே, அவங்களுக்கு ஊக்கம் தரும் விதமாக இருக்கும். பாகிஸ்தான்காரன் இனிமே செத்தாண்டாப்பா. கொஞ்சம் கொஞ்சமாக பொது உலகுக்கு பலுசிஸ்தான் தனிநாடு என்ற கருத்தியலானது உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த கருத்தியலை உருவாக்குனதுல சல்மான் கானுக்கு முக்கிய பங்கு இருப்பதாக பலுசிஸ்தானியர்கள் நினைக்கிறாங்க. அதனாலேயே வந்து அவர் பயங்கரவாத பட்டியலில் சேர்த்து பாகிஸ்தான் தேடிக்கிட்டு இருக்குதான். ஒரு வார்த்தை பேசக்கூடாதாடா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு கருத்துரிமை பற்றி பேசக்கூடியவங்க கருத்து தெரிவிக்கின்றார்கள். இந்தியாவுடைய ஒரு பகுதி காஷ்மீர் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் என்னைக்காவது ஒரே ஒரு நாள் காஷ்மீர் இந்தியாவுடைய ஒரு அங்கம்னு சொல்லியிருக்கானா? அவன் மட்டும் இன்னொரு நாட்டினுடைய இறையாண்மையை மதிப்பது கிடையாது. நாம மட்டும் பாகிஸ்தானுடைய இறையாண்மையை மதிக்கணுமா? அதனால சல்மான் கான் அவர்கள் சொன்னதை நானும் ஆதரிக்கிறேன். சரிங்க, அந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.